السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد کان فی یوسف و اخوتی ہی آیات لسائلین آمنا باللہ صدق اللہ مولان العلی اللہ دین யூசுஃப் நபி அவர்களுடைய சகோதரர்கள் விஷயத்தில் அவர்களை பற்றி வினவக்கூடியவர்களுக்கு பெரும் அத்தாட்சிகள் படிப்பனைகள் இருக்கின்றன இது காலூல யூசுஃப் வா ஹூஹூ அஹபு இலா அபீனா இன்னா வஹுனு சுபா இன்னா அபானா லபி அலாலி மூபின் யூசுஃபினுடைய சகோதரர்கள் பேசிக்கொண்டார்கள் யூசுஃபும் யூசுஃபுனுடைய சகோதரரும் நம்மை விட நம்முடைய தந்தைக்கு மிக பிரியமுள்ளவர்களாக இருக்கிறார்கள் நாம் ஒரு பெரும் கூட்டமாக இருக்கிறோம் நிச்சயமாக நம்முடைய தந்தை தவறான வழியில் இருக்கிறார் உத்துலு யூசுஃப் அவித்த அரதன் எஹுலுலக்கும் வஜுஹு அபிக்கும் வத்த கூனும் இம்பாதி கவுமன் சாலிஹின் யூசுஃபை நீங்கள் கொன்றுவிடுங்கள் அல்லது பூமியினுடைய தூரமான பகுதியிலே சென்று அவரை வீசிவிடுங்கள் அப்போது உங்களுடைய தந்தை முகம் உங்கள் பக்கமே திரும்பியிருக்கும் அதற்கு பின்னாலே நீங்கள் நல்லவர்களாக ஆகிவிடலாம் கால காயிலும் மின்ஹும் லா தகுத்துலு யூசுப் அல்கூ ஹயாபத்தில் ஜுப்பி எல் பாது பாகு இன் இன்குன்தும் ஃபாயிலின் சகோதரர்களே ஒருவர் சொன்னார் யூசுஃபை நீங்கள் கொல்லாதீர்கள் அவரை ஆள்கிணத்திலே தூக்கி போட்டு விடுங்கள் வழிபோக்கரர்கள் சிலர் வந்து அவரை எடுத்துக்கொள்வார்கள் இவ்வாறு நீங்கள் செய்தீர்கள் என்றால் அது நலமாக இருக்கும் யா அபானா மாலக்கலா த உமன்னாலா யூசுஃப் இன்னாலுலா நாசிஹோன் சகோதரர்கள் மகன்கள் சொன்னார்கள் எங்கள் அன்பு தந்தையே உங்களுக்கு என்ன ஆனது யூசுப் விஷயத்தில் எங்களை ஏன் நீங்கள் நம்ப மறுக்கிறீர்கள் நாங்கள் அவருக்கு நன்மையே நலவையே நாடுபவர்களாக இருக்கிறோம் அரிசில் குனாக அதை எறுத்த ஊவையில் அப் எங்களோடு நாளைக்கு அவரை அனுப்புங்கள் அவர் விளையாடட்டும் உல்லாசமாக இருக்கட்டும் கனிகளை புசிக்கட்டும் இப்போ இன்னாலகு லஹாபிது நாங்கள் அவரை பாதுகாத்து கொள்பவர்களாக இருக்கிறோம் காலை இன்னில யகுசுனு அன் ததுஹபூபிகி வா அன்ஹு அன் ஹு நபி சொன்னார்கள் தந்தை சொன்னார்கள் நீங்கள் அவரை அழைத்து செல்வது எனக்கு கவலையை தர வல்லதாக இருக்கிறது ஓனாய் அவரை சாப்பிட்டு விடுமோ என்று நான் பயப்படுகிறேன் நீங்கள் பாராமுகமாக இருக்கிற நிலைமையில காலு லஇன் அக்கலகு தீபு ஒன் உசுபத்து இன்னா இதழ் நகாசிர்கள் அந்த மகன்கள் சொன்னார்கள் ஓநாய் அவரை சாப்பிட்டு விட்டால் நாங்கள் ஒரு பெரும் வலுவான கூட்டமாக இருக்கிறோம் நிச்சயமாக நாங்கள் நஷ்டத்திற்குரியவர்களாக ஆகிவிடுவோமே என்று சொன்னார்கள் சூரா யூசுஃப் பன்னிரெண்டாம் வசனத்தினுடைய ஏழாம் வசனத்திலிருந்து பதினான்காம் வசனங்கள் வரையிலான அந்த வசனங்களுடைய மொழிபெயர்ப்பை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம் யூசுப் நபி அவருடைய சகோதரர்கள் விஷயத்திலே அவர்களை பற்றி வினவுவோருக்கு பல்வேறுபட்ட படிப்பினைகள் இருப்பதாக இந்த வசனங்கள் தொடங்குகின்றன அன்றைய காலகட்டத்திலே யகுதிகள் பெருமானார் ரசூதேகர் மிஸ் அல்லாஸ்மிடத்திலிருந்து கேட்டார்கள் உங்களுக்கு தெரியுமா யூசுஃபுடைய வரலாறு தெரியுமா என்று கேட்டார்கள் அதான் வினவுவோர் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் சற்று நேரம் அமைதியாக இருந்தார்கள் பெருமானார் ரசுலேக்கர் சுஸ் அவர்கள் சூரா யூசுஃபை இறங்கிவிட்டது அப்போது யகுதிகள் ஆச்சரியப்பட்டார்கள் நம்முடைய தௌராத்தில் யூசுஃப் நபினுடைய கிஸ்ஸா எப்படி இருக்கிறதோ அதே போன்று இவர் எடுத்துரைக்கிறாரு இவருக்கு யாரும் இந்த வரலாற்றை தந்திருக்க மாட்டார்கள் யாரிடத்திலையும் சென்று இவர் மண்டியிட்டு படிக்கவில்லை அப்படியானால் இவர் உண்மை தூதராகத்தான் இருக்கும் இருக்க முடியும் என்று பெருமான ரசூலே கரும்சல்லல்லா அலிஸ் அவர்களை யகுதியில் பலர் ஏற்றுக்கொண்டார்கள் படிப்பினைகள் இருக்கிறது என்ன ஆனது யூசுப் அலிசலாம் உடைய அந்த சகோதரர்களுக்கு ஒரு பொறாமை ஏற்பட்டு விட்டது ஏற்கனவே தங்களுடைய அன்பு தந்த இயகுப் அலிசலாம் அவர்கள் யூசுஃப் நபியின் மீதும் அவருடைய சகோதரர் பின்யாமின் மீதும் அளவு கடந்த அன்பு கொண்டிருக்கிறார்கள் இப்போது இவர் ஒரு கனவு வேறு கண்டிருக்கிறார் அந்த கனவு வெளியே தெரிந்துவிட்டது இந்த கனவு மூலமாக இவருடைய அந்தஸ்து உயரப்போகிறது எதிர்காலத்திலே நாம் இவருடைய கட்டுப்பாட்டுக்கிலே நாம் வருகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது அவர்களுக்கு பயங்கர ஒரு பொறாமை ஏற்படுகிறது வஞ்சனம் ஏற்படுகிறது அப்படியானால் யூசுஃப் அவருடைய சகோதரர் நம்மை மிகைக்கப் போகிறார்கள் இதற்கு நாம் ஒரு முடிவு கட்டியாக வேண்டும் என்கின்ற ஒரு கால் புலர்ச்சி அவர்களுக்கு ஏற்படுகிறது கலந்தாலோசனை மந்தராலோசனை பண்ணுகிறார்கள் என்ன செய்வது யூசுஃபை அவருடைய தந்தையிடமிருந்து பிரிக்க வேண்டும் தனிமைப்படுத்த வேண்டும் அதற்கு என்ன செய்வது பயங்கரமான ஆலோசனை பண்ணுகிறார்கள் அவர்கள் பலர் சொல்லுகிறார்கள் அவரை கொன்று விடுவோம் என்று கூறுகிறார்கள் வசனங்கள் கூறுகின்றனர் ஆனால் யகுதா என்ற ஒரு அன்பு சகோதரர் இருந்தார் அவரும் அவர் கூட சேர்ந்துதான் பேசிக்கொண்டு தயவுசெய்து கொள்ளாது என்ற அது பெரும்பாவம் அது பெரும்பாவம் அவரை காணகத்திலே ஒரு பக்கமாக நாம் கொண்டு போய் விட்டு விடுவோம் வனாந்தரத்தில் அல்லது ஸ்ரீ ரயாபத்தில் ஜுப்பி ஒரு ஆள் கணத்தில் இறக்கி விடுவோம் வடிப்போக்கர்கள் யாராவது வரும்போது தண்ணீர் எடுக்கிற போது அவரை எடுத்துக்கொண்டு அவர்கள் வெகு தூரம் பிரயாணம் மேற்கொண்டு விடுவார்கள் அவரை கொண்டு போய் விடுவார்கள் எப்படியும் நாம் என்ன செய்து விடலாம் தந்தையை விட்டும் தனையனை பிரித்து விடலாம் என்று யகூதா என்பவர் ஆலோசனை சொன்னார் அவர்களில் ஒரு சகோதரர் யகூதா ஆலோசனை சொல்லுகிறார் கடைசியாக அவர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள் யூசுஃபை அழைத்து கொண்டு ஏதாவது ஒன்று செய்வது என்று தந்த இடத்தில் வருவார்கள் இயக்கு அல இஸ்லாம் அவரிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள் எங்கள் அருமை தந்தையே ஏன் யூசுப் விஷயத்தில் எங்களை நீங்கள் நம்ப மறுக்கிறீர்கள் நாங்கள் நாளை அவரை கானகத்திற்கு அழைத்து செல்கிறோம் அழைத்து சென்று நாங்கள் விளையாடி விட்டு வருகிறோம் உல்லாசமாக இருந்துவிட்டு வருகிறோம் விளையாடிவிட்டு அங்கங்கே கிடைக்கின்ற அந்த கனிவகை எல்லாம் புசித்துவிட்டு வருவோமே என்று சொல்லும்போது பரிதவிக்கிறார்கள் வைக்கிறார்கள் யாக்குப் இஸ்லாம் சகோதரருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டவர்கள் நீங்கள் அப்படி செய்திருக்கின்றார் இவர் இளம் பாலகராக இருக்கிறார் நீங்கள் ஒரு பக்கமாக விளையாடி கொண்டிருப்பீர்கள் அந்த கானகத்தில் நிறைய ஓனாய்கள் உலாவுகின்றன ஏதாவது ஒரு ஓநாய் இந்த பிள்ளையை அடித்து சாப்பிட்டு விடுமே எனக்கு கவலையாக இருக்கிறது இன்னில யகுசுனு நீ என்று சொல்கிறார்கள் நீங்கள் ஏன் இப்படி நம்ப மறுக்கிறீர்கள் நாங்கள் ஒரு உசுபாவாக இருக்க பத்து பேர் கொண்ட ஒரு கூட்டமாக இருக்கிற போது பத்து பேரும் சும்மா விட்டு விடுவோமா யூசுஃபை ஓனாய் சாப்பிடுகின்ற அளவுக்கு நாங்கள் சும்மா விட்டு விடுவோமா நீங்கள் நம்பி அனுப்புங்கள் என்று சொன்ன உடனே வேறு வழி இல்லாமல் யாக்குப் இஸ்லாம் அவர்கள் யூசுப் நபியை அனுப்பி வைக்கிறார்கள் அருமை சகோதரர்களே யூசுப் நபி அலி இஸ்லாம் அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள் இவர்கள் செல்கிறார்கள் அங்கே செல்கிறார்கள் சென்று அதற்கு பின்னால் என்ன நடக்கிறது அடுத்த வசனங்களில் வருகிறது இவர்கள் காணகத்திற்கு அவர்களை அழைத்து சென்றதற்கு பின்னாலே என்ன நடக்கிறது என்கிற விஷயம் இந்த பனிரெண்டாம் பதினான்காம் வசனங்களுக்கு பின்னாலே இடம்பெறுகின்றன இங்கே யூசுப் அலி இஸ்லாம் அவருடைய சகோதரர்கள் விஷயத்தில் நிறைந்த படிப்பனைகள் இருக்கின்றன என்று அல்லாஹ் சொல்லுகிறானே யாக்குப் அலிசலாம் அவர்கள் மீது அவர்கள் தங்களுடைய அன்பு மகன்கள் அந்த இருவர் மீது அந்த அளவுக்கு அன்பு கொண்டிருந்ததற்கு என்ன காரணம் ஒரு பாச உணர்ச்சி இருந்ததற்கு என்ன காரணம் என்று கேட்டால் அந்த இருவரும் இளம் இளைவர்களாக இருந்தாலும் கூட தாயை இழந்தவர்கள் இயகுப் அலி இஸ்லாம் அவர்களுடைய கடைசி நான்காம் மனைவியாகிய ராகில் அலி இஸ்லாம் அவர்களை இழந்தவர்கள் பிள்ளைகளாக இருக்கிற போது இழந்துவிட்ட காரணத்தினாலே கடைசியாக பிறந்த பிள்ளைகள் மீது பொதுவாகவே ஒவ்வொரு தந்தைக்கும் ஒரு பாசம் இருக்கும் அந்த அடிப்படையில் ஒரு பாசம் செலுத்திக் கொண்டிருந்தார்கள் அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார்கள் இதுதான் இந்த பாச உணர்ச்சி தான் சகோதரருடைய கால் புணர்ச்சிக்கு காரணமாக ஆகிவிட்டது நாம் பத்து பேர் இருக்கிறோம் பத்து பேர் மீது இல்லாத ஒரு பாசம் யூசுப் நபி மீது இருக்கிறத என்கின்ற ஒரு கால் புணர்ச்சிக்கு அதுவே காரணமாக ஆகிவிட்டது இயகுப் அலி அவர்கள் ஒருதலைப் பிச்சமாக பாசம் செலுத்தவில்லை மாறாக நபித்துவ கண்களோடு பார்த்தார்கள் யூசுப் நபியை நபித்துவ கண்கள் என்றால் யூசுப் நபி அலி இஸ்லாம் அவர்கள் கண்ட கனவிலே இவர் பின்னால் ஒரு நபியாக ஆகப் போகிறார் என்கிற தீர்க்க தரிசனம் கிடைத்தது ஆகா நம்முடைய அன்பு மகள் பிற்காலத்திலே ஒரு நபியாக ஆகப்போகிறானே என்கிற போது ஒரு சந்தோஷம் ஏற்படுமா இல்லையா ஒரு மகிழ்ச்சி ஏற்படுமா இல்லையா எல்லாவற்றுக்கும் மேலாக யூசுப் அலி இஸ்லாம் அவர்களிடத்திலே வெளி அழகு மட்டும் இருக்கவில்லை அபாரமான அழகு மட்டும் இருக்கவில்லை குணங்கள் மிக அருமையான குணங்களாக இருந்தன அறிவு சுடராக திகழ்ந்தார்கள் தொலைநோக்கு பார்வையுடையவராக தெரிந்தார்கள் இருந்தார்கள் காரணம் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்களை பார்ப்போம் சில பிள்ளைகள் துருதுருப்பாக இருப்பார்கள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள் உற்சாகமாக இருப்பார்கள் அறிவுபூர்வமாக நடப்பார்கள் அப்போது நமக்கு ஒரு ஆசை உண்டாகுமா இல்லையா பிள்ளைகள் மீது ஆசை உண்டாகுமா இல்லையா இதன் அடிப்படையில் தான் யூசுப் அலை அவர்கள் மீதும் அவருடைய அன்பு சகோதரர் பின்யாமி கூட பிறந்த சகோதரர்கள் மொத்தம் இரண்டு பேர் அவர்கள் மீது அவர்களுக்கு அன்பு ஏற்பட்டது இதுவே கால் காரணமாக ஆகிவிட்டது எப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு வருகிறார்கள் பாருங்கள் மனிதனுக்கு பொறாமை ஏற்பட்டு விட்டால் அந்த தம்முடைய அந்த வஞ்சனத்தை வேண்டி எப்படியெல்லாம் வஞ்சனை செய்வார்கள் என்பதை பாருங்கள் அந்த வஞ்சனை என்பது எவ்வளவு தூரம் போகும் என்பதை பாருங்கள் எவ்வளவு தூரம் போகிறது அவரை கொன்று விடுவோம் என்கிற அளவுக்கு போகிறார்கள் யூஸ்வநபியை நாம் கொன்று விடுவோம் கொன்று எப்படியும் தந்தையை விட்டும் தனையனை நாம் பிரித்து விடுவோம் என்கிற முடிவுக்கு வருகிறார் அவர்களில் ஒரு சகோதரர் என்ன செய்கிறார் இது பாவத்திலையும் பாவம் இது நாம் ஒருபோதும் இந்த வேலையை நாம் செய்யக்கூடாது எனவே நாம் என்ன இரண்டில் ஒன்று நாம் காணகத்திலே வெகு தூரத்திலே சென்று போய் நாம் அவரை தூக்கி வீசிவிட்டு வந்து விடுவோம் இத்தரகு அரந்தன் என்று வருகிறது அல்லது அயாபத்து ஜுப்பு கயாபத்துர் ஜுப்பு என்றால் கிணற்றினுடைய ஆழப்பகுதியிலே அவரை இறக்கி விடுவோம் இறக்கிவிட்டால் அவர் அங்கே கடக்கட்டும் பின்பு வழிப்போக்கர்கள் வருவார்கள் கிட்டத்தட்ட இவர்களுடைய இருப்பிடத்திற்கும் அந்த கிணறுக்கும் ஒரு ஒரு சராசத்த என்று சொல் சில குறிப்பிட்ட மைல் தூரம் இருக்கிறது வலிப்போக்கர்கள் வந்தாரென்றால் தண்ணீர் எடுப்பார்கள் தண்ணீர் எடுக்கிற போது யூசுஃப் மாட்டிக்கொள்வார் யூசுஃபை அழைத்து கொண்டு அவர்கள் வெகு தூரம் சென்று விடுவார்கள் என்கின்ற ஒரு முடிவுக்கு வருகிறார்கள் அருமை சகோதரர்களே இப்படியெல்லாம் செய்துவிட்டு கடைசியாக நாம் நல்லவரையில் பெயரை எடுத்து விடுவோம் இயக்குபடத்திலே சென்று இப்படி ஏதாவது காரணம்னு சொல்வோம் ஓனாய் அவரை சாப்பிட்டு விட்டது என்று சொல்லி அதற்கு பின்னால் தௌபா செய்து நாம் நல்லவரையில் பெயரை எடுத்து எடுத்து விடுவோம் இப்போதைக்கு இப்படிப்பட்ட ஒரு தந்திரத்தை கையாள்வோம் என்கின்ற ஒரு ஒரு ஆலோசனை மந்திர ஆலோசனை பண்ணுகிறார்கள் அதுதான் இந்த வசனங்களுடைய ஒரு சாராம்சம் மொத்தத்தில் நாம் பார்க்குற போது ஒரு மனிதர்களிடத்திலே சில நேமத்துகள் இருக்கிற போது அந்த நேமத்துகளால் பொறாமைகள் ஏற்படும் பொறாமைகள் ஏற்படாத அளவுக்கு அந்த நேமத்துக்களை நாம் அடக்கி வாசிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உண்மை வெளிப்படுகிறது இந்த கனவுனுடைய ஒரு பலனின் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட ஒரு எதிரான வேலை சகோதரர்கள் செய்கிறார் என்பதை பார்க்கிற போது அல்லாஹ் நமக்கு சில நேமத்துக்களை வழங்கியிருந்தான் என்றால் அந்த நேமத்தில் நாம் ஒரேடியே பப்ளிசிட்டி பண்ணி கொண்டிருக்கக்கூடாது அதை வைத்து நாம் தம்பட்டம் படித்து கொண்டிருக்கூடாது ஆணவம் கொள்ளக்கூடாது அகம்பாவம் கொள்ளக்கூடாது அல்லாஹுக்கு மட்டுமே நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்பன போன்ற பல்வேறுபட்ட படிப்பினைகள் ஆயாத்தும் படிப்பினைகள் இருக்கின்றன இன்னும் அதனுடைய அந்த தொடர் சம்பவத்தில் கிடைக்கின்ற அத்தனை படிப்பினைகளும் நமக்கு பாடமாக அமையும் அல்லாஹ் அருள் புரிவானாக வாஹ்ரிதாவன் அனுமதி லாகிறாலும்